திருப்பதி லட்டு தயாரிக்க கலப்பட நெய் பயன்படுத்தப்பட்டதாக பொதுவெளியில் பேசிய சந்திரபாபு நாயுடுவுக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம். வெள்ளத்தால் ஒரு உயிரிழப்பு கூட ஏற்படக்கூடாது என்ற எண்ணத்துடன் செயல்பட வேண்டும் என அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தல். காவிரி உபரிநீர் திட்டத்தை செயல்படுத்த வலியுறுத்தி கிராம சபை கூட்டங்களில் தீர்மானம் நிறைவேற்ற தருமபுரி மக்களுக்கு அன்புமணி வேண்டுகோள். மகாத்மா காந்தி கொலையுடன் தொடர்புபடுத்தி பேசியதற்காக ராகுல் காந்தி மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு அவதூறு அறிவிக்கை அனுப்பியது RSS. Kumari, Nellai, Tenkasi, Thoothukudi உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். விழுப்புரம் அருகே கரிவேப்பிலை பாளையத்தில் கலைஞர் வீடு திட்டத்தில் வீடு ஒதுக்க அதிகாரிகள் கையூட்டு கேட்பதாக ஆட்சியரிடம் பொதுமக்கள் புகார். சாத்தூர் அருகே இருக்கன்குடியில் மின்சாரம் தாக்கி 5 வயது சிறுமி உயிரிழப்பு. விளையாடிக் கொண்டிருந்த போது மின்கம்பத்தை தொட்டதால் நேர்ந்த சோகம். கிருஷ்ணகிரி மாவட்டம் செட்டிமாரம்பட்டியில் கழிவுநீர் கால்வாய் கட்டித்தராத அதிகாரிகளை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியல். 5 நாள் மட்டைப்பந்து போட்டி வரலாற்றில் அதிவேகமாக 50 ஓட்டங்களை எடுத்த அணி என்ற சாதனையை படைத்தது இந்தியா. உக்ரைனுக்கு எதிரான போரில் 2022ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை 6.5 லட்சம் வீரர்களை ரஷ்யா இழந்துள்ளதாக தகவல்.